இந்த நேர்காணல் கொஞ்சம் சற்று வித்தியாசமானது. தொண்ணூறு வயது நிறைந்த ஒருவரை நான் சந்திக்கிற பொழுது அவருடைய நினைவாற்றல், அவரது பேசும் திறன் அனைத்தையும் கருத்தில் கொண்டு கேள்விகளை இலகுவான கேள்விகளாக அவரோடு பேசுவது போலேயே நான் இந்த நேர்காணலை செய்திருக்கிறேன். இந்த நேர்காணலை பார்க்கின்ற பழைய மாணவர்கள் உங்களுக்கும் இந்த ஆசிரியைக்கும் இடையில் இருக்கிற அந்த உறவினை பற்றி, அன்பை பற்றி உங்களுடைய எண்ணங்களை இந்த நேர்காணலுக்கு கீழே பின்னூட்டமாக பதிவிடுங்கள். நன்றி. யாழ்ப்பாண கல்லூரியின் ஓர் பழமையான ஆசிரியை
ஆ
திருமதி நாகரத்தினம்மா பாலசிங்கம் அவர்களை வட்டுக்கோட்டையில் இருக்கிற அவருடைய இல்லத்தில் நான் சந்திக்கிறேன்.
ஆ ஆ
Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக அவரை சந்திப்பது மகிழ்ச்சி. வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
ஆ, சுகமாக இருக்கிறேன்.
மகிழ்ச்சி. உங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்க டீச்சர்.
ஓ, நான் இன்னும் லேடிஸ் காலேஜில் தான் படித்தேன். நான் படித்து பேருந்து ஏஎல் கிளாஸஸுக்கு ஜெஃப்னா காலேஜுக்கு வந்தேன் நான். சரி, லோ கிளாஸஸ் ஹிந்து லேடிஸில் படிச்சுட்டு அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தேன் நான். A L classes
A L யாழ்ப்பாண கல்லூரியில் படித்தீங்க,
London A L.
லண்டனையில் படிச்சீங்க.
O, London A L London graduate ஆனேன் நான். அப்போ அண்டர் கிராட் செக்ஷன் இருந்தது, அதில் படித்து அண்டர் கிராட் செக்ஷனில் கிராஜுவேட் ஆனேன் நான்.
அண்டர் கிராஜுவேட்
படிப்பை முடித்து ஆசிரியையாக யாழ்ப்பாண கல்லூரியில் எப்போது இணைந்தீர்கள்?
பாஸ் பண்ண கையோட ஜெஃப்னா காலேஜில் எனக்கு வேலை வேணுமென்று கேட்டேன். வந்து பிரின்சிபலை பிரின்சிபல் வேக்கன்சி வார நேரம் தாரணும்னு சொல்லி போட்டு வே வேக்கன்சி வரைக்கும் யாரோ டீச்சர் ரிட்டையர் பண்ணவ வந்த உடனே தந்தவ.
எந்த ஆண்டு?
அறுபதாம் ஆண்டாக இருக்கும்.
அறுபதாவது ஆண்டாக இருக்கலாம்.
அப்பொழுது அதிபராக இருந்தவர் பாஸ் செல்லையா அவர்கள்.
பிரின்சிபல் செல்லையான்றது
ஆமாம், பாஸ் செல்லையா.
அப்படியே.
ஆ, அறுபதாம் ஆண்டு பஸ்ஸிலே தான் பிரின்சிபலாக இருந்தார்.
ஓய்வு பெற்றது எப்போது?
ஓய்,
எந்த ஆண்டில் ஓய்வு பெற்றீர்கள்?
ஓய்வு விட்டது எயிட்டி ஃபைவோ இன்னும் அப்படியா தான் இருக்கும்.
கல்லூரியின் தரவுகளின்படி தொன்னூற்றி ஐந்தில் தான் நீங்கள் ஓய்வு பெற்றீர்கள்.
ஆ,
யாழ்ப்பாண கல்லூரியை பற்றி உங்களது எண்ண ஓட்டம் என்ன?
அது நல்ல பள்ளிக்கூடம், நல்ல வசதிகள் கூடிய பள்ளிக்கூடம். டே ஸ்காலராக போய் எல்லாம் செய்யக்கூடிய வசதிகள் எல்லாம் அங்கே இருந்தது எனக்கு.
யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியையாக வந்த பிறகு உங்களது அனுபவம் எப்படி இருந்தது?
ஆசிரியர் இருந்த காலத்தில் நல்ல அறிவாக ஒழுங்காக வேலை செய்யக்கூடியதாக இருந்தது, பிரச்சனை ஒன்றும் இல்லாமல்.
யாழ்ப்பாண கல்லூரியின் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை.
சந்தோஷமான வாழ்க்கை.
உங்களோடு பணிபுரிந்த உங்களது சக ஆசிரியைகளை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
கென டீச்சர்ஸ் வேலை செய்தவ மறந்து போகிறான்.
பேர் உங்களுக்கு ஞாபகம்? சிற்றம்பலம் டீச்சர், சிற்றம்பலம் டீச்சர்.
ஆ ஆ மிஸ் தம்பலம், ஆ yes, miss Tambalam, Missus Kesavarajan, அந்த டீச்சர்ஸ் எல்லாரும் என்ன ஒர்க் பண்ணுவேன்.
நீங்கள் எப்போதும் அவங்களோட ஒன்றாதான் போய் வர்றதை நான் பார்த்துருக்கிறேன்.
ஆ அப்படியே.
ஆ
நீங்களும் திருமதி கேசவராஜா டீச்சர் அவர்களும் இருக்கிற ஒரு நிழல் படம் நான் வைத்திருக்கிறேன்.
ஆ
யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் ஆசிரியையாக கல்விப்பணி செய்த நீங்கள் ஆசிரியையாக பணி செய்தபோது ஆசிரிய பணி தவிர்த்து கல்லூரியோடு வேறு எந்தெந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டீர்கள்?
ஆ ஆ சரி, அப்படி ஒன்றும் இல்லை.
ஆசிரிய பணி மட்டும்தான் நீங்கள் செஞ்சீங்களா?
ஆ ஆ
உங்களது மாணவர்கள் உங்கள் நினைவுகளில் இப்பொழுதும் இருக்கிறார்களா?
மாணவர்கள் மறந்து போன
அதை இப்படி கேட்கிறேன், உங்களது பழைய மாணவர்கள் உங்களை தேடி வந்து சந்திக்கிற பொழுது என்ன உணர்வீர்கள்?
சந்தோஷமாக இருக்கும். அவையை கண்டு கதைக்க கொள்ள வசதிகளாக இருக்கும்.
ச ஆமாம் ஆமாம், நானும் ஒரு மாணவன் தான் உங்களுக்கு.
நீங்கள் ஒரு மாணியம் இருக்கணும் ஐயா. ஆ
அப்போ அதை பார்க்குற பொழுது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம்.
மகிழ்ச்சியாக இருக்கு இல்லையா?
கல்லூரியில் கற்பிக்கிற காலத்தில் கொஞ்சம் சீரியஸான ஆசிரியையாகவே பாலசிங்கம் டீச்சர் இருந்தாங்க. ஆனாலும் எல்லா மாணவர்களையும் அரவணைத்துச் செல்கிற ஒரு பண்பை பெற்றிருந்தார். விளையாட்டுத் துறையில் பல சாதனைகள் புரிந்து யாழ்ப்பாண கல்லூரிக்கு பெருமை சேர்த்த யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவர் ஆனந்தகுமார் அவர்கள் தன்னுடைய ஆசிரியை திருமதி பாலசிங்கம் அவர்களை பற்றி இப்படி கூறுகிறார்.
வணக்கம். நான் யாழ்ப்பாண கல்லூரி பழைய மாணவன் ஆனந்தகுமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை பயின்றேன்.
பாலசிங்கம் டீச்சரை எனக்கு சிறு வயதில் கல்வி கல்வி கற்பித்தவர். அவரை பற்றி பேசும் பொழுது நிச்சயமாக எனது நினைவில் வருவது என்னவென்றால், ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுது கல்லூரி ஒட்லிஹோலில் புறாப்பிடிப்பதற்காக ஏறி விழுந்து காயமடைந்தேன். காயமடைந்து சில காலங்கள் பாடசாலைக்கு வர முடியாத நிலையில் இருந்தேன். மீண்டும் பாடசாலைக்கு வந்த பொழுது என்னால் முன்போல் ஓடி ஆட முடியாத நிலையில் இருந்தேன். வகுப்பு முடிந்து மாணவர்கள் எல்லாம் வெளியில் செல்கின்ற பொழுது நான் மட்டும் மெதுவாக நடந்து செல்லும் பொழுது பாலசிங்கம் டீச்சர், ஆனந்தகுமார், ஏன் யோசிக்கிறீர்கள், எல்லாம் மாறி நீங்கள் மீண்டும் பழைய நிலைக்கு வருவீங்கள், யோசிக்காதீங்கோ, ஒரு நாளும் மனதை தளர விடாதீர்கள் என்று கூறியது இன்றும் எனது மனதில் ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கின்றது. நான் பாலசிங்கம் டீச்சரை சென்று சந்தித்தேன். படம் இணைத்துள்ளேன். என்றென்றும் ஆரோக்கியமாக நூடலி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வணங்கி எனது அன்பை தெரிவிக்கின்றேன் பாலசிங்கம் டீச்சருக்கு. அன்புடன் ஆனந்தகுமார். பதிவேற்று பதிவுடன் தீர்தவனுக்கும் எனது நன்றி. வாழ்க வளத்துடன்.
நன்றி திரு ஆனந்தகுமார் அவர்களே. இன்னும் உங்கள் ஆசிரியையை நீங்கள் நெஞ்சில் நிறுத்தி இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் மனப்பூர்வமான நன்றிகள். அண்மையில் யாழ்ப்பாண கல்லூரி தன்னுடைய இருநூறாவது ஆண்டை நிறைவு செய்தது.
ஆமாம்.
அதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? உங்களது இதயபூர்வமான வாழ்த்து என்ன?
காலேஜ் நல்லா இருக்க வேணும். நான்
இந்த ஓய்வு காலத்தின் வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா?
ஆம். ஆ
உங்களது ஓய்வை எப்படி பயன்படுத்துகிறீர்கள்?
எனக்கு பல விதமாக பொழுது போகுது. பிள்ளைகளோட, பேர பிள்ளைகளோட, எல்லாரோடையும் போகுது பொழுது.
நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகு ஏதாவது பிள்ளைகளுக்கு டியூஷன் வகுப்பு எடுப்பதற்கு முயற்சி செய்தீர்களா?
இல்லை, அதிகம் டியூஷன்ஸில் நான் இன்வால்வ்டாக இல்லை.
ஓய்வுக்கு பிறகு நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டீங்க.
வீட்டில் இருந்தால் நான் தான் பாட்டுக்கோ.
வட்டுக்கோட்டையிலே தான் இருந்தீங்களா?
வட்டுக்கோட்டையை விட்டு நீங்கள் வெளியில் போகலை.
சரி,
ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இந்த நாடு சந்தித்த போதும் யுத்தத்தினால் கூட நீங்கள் இடம்பெயர்ந்து வேறு எங்கும் செல்லவில்லையா?
அங்கே எங்களோட பேரண்ட்ஸ் அவைகளோட போயிருந்தேன் நான்.
எங்கே?
ஒட்டு கொட்டைக்காட்டில்.
ஆ, அங்கே தான் இருந்தாங்களா பேரண்ட்ஸ் எல்லாம்?
நீங்கள் ஆசிரியையாக பணி செய்த காலத்தில் திரு ராஜன் கதிர்காமர் அவர்கள் அதிபராக இருந்தார் இல்லையா?
இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு நல்ல மாஸ்டர், தரமான மாஸ்டர்.
சிற்றம்பலம் டீச்சரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவவும் நல்லவ டீச்சர், வெல் எங்களோட வெல் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணி கொண்டவ. கேசவராஜன் டீச்சர், எல்லாரும் நல்ல டீச்சர்ஸ்.
அந்த காலத்து ஆசிரியர்கள் அனைவரும் ரொம்பவும் வித்தியாசமானவர்களாக இருந்தாங்க.
நீங்கள் Anandaratnam master, Anandaratnam master, Nithiyaratnam master, Broody master, Dharman master,
Andhra S. ஆ ஆ ஆ
எல்லாரையும் ஞாபகம் இருக்கா?
உங்களுக்கு
ஓ ஓ
ஆனால் இதில் சிலர் உயிரோடு இல்லை.
ஆ
ஆனால் சிலர் மட்டுமே இன்னும் உயிர் வாழ்கிறார்கள்.
ஆமாம்.
இந்த யாழ்ப்பாண கல்லூரியின் அருமையான வாழ்க்கையை நீங்கள் மறுபடி யோசித்து பார்க்கிற போதெல்லாம் இந்த ஆசிரியர்கள் உங்கள் நினைவுக்கு வருவார்களா?
ஆ
யாழ்ப்பாண கல்லூரியை பற்றி வேறு என்ன சொல்ல விருப்பப்படுகிறீர்கள்?
ஆ அதில் அண்டர் கிராட் செக்ஷன் இருந்தது. அதில் நான் கூட இன்வால்வ்டாக இருந்தேன். நான் படித்து படிப்பிச்சு கொண்டு
என்ன பாடங்களை நீங்கள் கற்பித்தீர்கள்?
சயின்ஸ் தான் கூட,
எந்த வகுப்புகளுக்கு அது எடுத்தீர்கள்?
ஏஎல் கிளாஸஸ், ஓஎல், மற்றது லோ கிளாஸஸில் இருக்கும் சயின்ஸ் எடுத்தேன்.
யாழ்ப்பாண கல்லூரி வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை.
ஓ
உங்களை சந்தித்ததை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆமாம்,
ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். நீங்கள் ஓய்வெடுக்கின்ற இந்த தருணத்திலும் எனக்காக காத்திருந்து இந்த நேர்காணலை நீங்கள் தந்தமைக்காக நான் உங்களுக்கு இதயபூர்வமாக நன்றி சொல்கிறேன்.
Thanks.
சரி, வணக்கம்.
ஆ வணக்கம்.
நாற்பது ஆண்டுகள் என்பது ஒரு மிகப்பெரிய நீண்ட இடைவெளி. உலகத்தில் எத்தனையோ விடயங்கள் மாறியிருக்கின்றன. போக்குவரத்து எளிதாகி இருக்கிறது, தொலைத்தொடர்பு விரிவடைந்திருக்கிறது, வசதி வாய்ப்புகள் பெருகிய போதும் மனங்களினால் நாங்கள் குறுகியவர்களாக மாறிப்போனோம். நேர்காணலுக்கு வருகிறேன் என்று நான் சொன்னவுடன் எனக்காக காத்திருந்து தன்னை தயார் செய்து அழகாக உடை உடுத்தி கொண்டு காத்திருந்த அந்த முகத்தில் தெரிகிற மகிழ்ச்சி எனக்கு சொல்கிறது என்னவென்றால், நான் இப்பொழுதும் உனது ஆசிரியைதான், இன்னும் உன்னை நான் உயர்த்துவேன்.